மொழிவாரி மாநிலங்க பிரிச்ச பின்பு இது என்ன குயவர் என்ன குலாளர் என்ன உப்பிலியர் என்ன உப்பாரா என்ன அப்படின்னு சொல்லி சத்திரியர் என்ன வன்னியோல சத்திரியர் என்ன எல்லாம் ஒண்ணுதான். நாயக்கர் எல்லாமே நாயக்கர் தான், எல்லாமே தெலுங்கர் தான். ஆமா தெலுங்கர் தான், ஆமா அதுதான். இட்லி எந்த ஊருக்கு தெரியுமா, தோசை எந்த ஊருக்கு தெரியுமா? முத்தரையர் தெலுங்கர் தான், தமிழ்நாடு நாங்க தான் ஆளுறோம். அவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சிச்சுங்களா? உங்களுடைய மூலம் எங்கிருந்து வந்தது அதையும் சொல்லுங்கள். ரேநாட்டு சோழர்கள் யார் அதை பதிவிடுங்கள். அவர்கள் வம்சாவளி கொஞ்சம் சொல்லுங்களேன். காலமெல்லாம் கல்வெட்டு களமில்லா கல்வெட்டு பற்றி கொஞ்சம் பேசுங்களேன். முத்தரையர் சமுதாயம் நாலு மாவட்டத்தில் வாழும் சமுதாயம் அல்ல, இந்தியா முழுவதும் வாழ்ந்த சமுதாயம். நல்ல வேளை இந்தியாவோட நிப்பாட்டாப்புல. சோழர் வம்சம் தெலுங்கு எதிலிருந்து வந்தது? இவ்வளவுதாங்க. இவர் பேர்ட்ட ஒரு ஐம்பதுக்கு சதவீதத்துக்கு மேற்பட்ட, ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட கோவில்ல, சிவன் கோயில்ல இருந்து நாட்டார் தெய்வம் கோயில்ல இருந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து கோயிலுமே அதிகம் பெரும். தப்பா நினைக்காதீங்க, பாரிசாலன் அவங்க ஆயா கூட குலாளர் சமுதாயம் தான் சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆனா பாரி உடையார் நாத்த உடையார் சொல்லுவார். ஆனால் அவங்க ஆயா கல் தோ கல்லும் மண்ணும் தோன்றும் முன் மொழி எப்படி தோணும்? தமிழ் மொழியா மொழி மீதான வக்கிரத்தை இந்த வார்த்தையில கேட்டுக்கலாம். இதுக்கு எத்தனையோ அறிஞர்கள் வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க, தமிழ் தேசியவாதி விளக்கம் கொடுத்துட்டாங்க. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பழைய புளிச்ச மாவை தூக்கிட்டு வராங்க. அதான் அந்த இட்லி. இந்த புளி இட்லி எந்த நாட்டு உணவுன்னு தெரியுமா அப்படின்னு. இட்லிக்கும் இந்த பாட்டுக்கு என்ன சம்பந்தம்? அதாவது நம்ம வந்து பார்த்தா அந்நிய உணவான இட்லி நீ சாப்பிடுறியே, நாங்க இந்த ஊர்ல வந்து சாப்பிடக்கூடாதா, உங்க அதிகாரத்தை நாங்க பங்கிடக்கூடாதா அப்படின்றதான ஒரு இன அமைப்பில் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் புரிய வரும். கமெண்ட் செக்ஷனும் போய் பாருங்க. அப்பதான் வந்து எவ்வளவு தூரம் வந்து இவங்க இவங்களுடைய மனநிலை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு அதிகாரத்தை அனுபவித்துக் கொண்டு எப்படி ஒரு. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்களை பற்றிய ஒரு காணொலியா நம்ம கிட்டத்தட்ட எட்டு காணொலி போட்டோம். இது ஒன்பதாவது காணொலி. இதுக்கு முன்னாடி இல்ல பார்ட்ஸ்லாம் வந்து யார் யாரும் பார்க்கலையோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் வந்து எந்த மாதிரியான ஒரு இன அமைப்பில் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் புரிய வரும். கமெண்ட் செக்ஷனும் போய் பாருங்க. அப்பதான் வந்து எவ்வளவு தூரம் வந்து இவங்க இவங்களுடைய மனநிலை தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு அதிகாரத்தை அனுபவித்துக் கொண்டு எப்படி ஒரு மனநிலை இருக்காங்கன்னு சொல்லி மட்டும் பாருங்க. இருந்தாலும் வந்து ஆஹ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஸ்கிரீன்ஷாட் போடுங்க, யார் கமெண்ட்லாம் அப்படி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் வந்து நானே வந்து சில விஷயங்களை வந்து மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டும் காரணத்தினால நான் அந்த சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். நான் அதை படிச்சாலே வந்து என்ன மாதிரி மனநிலையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வரும். நாம இந்த தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர் பற்றிலாம் பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒருத்தர் என்ன கேட்டிருக்காரு தெரியுமா? அவர் பேரு வந்து பாத்தீங்கன்னா செல்வ சுப்பிரமணியன். இட்லி எந்த நாட்டு உணவுன்னு தெரியுமா அப்படின்னு.
இட்லிக்கும் இந்த பார்ட்டுக்கு என்ன சம்பந்தம்? அதாவது நம்ம வந்து பார்த்தா அந்நிய உணவான இட்லி நீ சாப்பிடுறியே, நாங்க இந்த ஊர்ல வந்து சாப்பிடக்கூடாதா, உங்க அதிகாரத்தை நாங்க பங்கிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் நக்கலா கேட்கிறாப்புல. கல் தோ கல்லும் மண்ணும் தோன்றும் முன் மொழி எப்படி தோணும்? தமிழ் மொழியா மொழி மீதான வக்கிரத்தை இந்த வார்த்தையில கேட்டுக்கலாம். இதுக்கு எத்தனையோ அறிஞர்கள் வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க, தமிழ் தேசியவாதி பேரும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பழைய புளிச்ச மாவை தூக்கிட்டு வராங்க. அதான் அந்த இட்லி, இந்த புளிச்ச இட்லியவும் இந்த டயலாக்கையும் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இது நம்ம மொழியின் மீதான ஒரு வக்கரத்தை வெளிப்படுத்தும் ஒரு வன்மம் முடித்த ஒரு கமெண்ட் இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அயலார் எட்டு சதவீதம் என்கிறீர்கள், நீ நூறு வீடியோ போடுற அளவுக்கு இருக்கிறார்கள் என்கிறார், பிறகு என்ன தமிழ்நாடு? ஆஹ் ராம ராமசாமி அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணியிருக்காப்புல. அயலார் எட்டு சதவீதம் சொல்லி வந்து நான் எப்ப கூறுனேன்? அயலார் எட்டு சதவீதம் சரி ஓகே நான் சொல்லியிருந்தாலும் வச்சுக்கிட்டு போட்டுமே. நூறு வீடியோ போடுதுன்னா ஒரு ஊர்ல வந்து நூறு பேர் இருக்காங்க, நூறு பேருமே வந்து ஒரே தொழில் பண்ணாங்கன்னா அதுக்கு விவசாயம்னு சொல்லி முடிச்சுக்கிடுவாங்க. நூறு பேர்ல ஐம்பது பேர் விவசாயம், ஐம்பது பேர் போர் தொழில்னா வந்து அதுல வந்து விவசாயிகள், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போர்க்குடின்னு சொல்லுவாங்க. அந்த நூறு பேர்ல இருபத்தஞ்சு பேர் விவசாயம், இருபத்தஞ்சு பேர் போர்க்குடி, இருபத்தஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழில்முறை சாதிகள் அப்படின்னா வந்து அதை எப்படி கூப்பிடுவாங்க? ஆக எண்ணிக்கை வந்து கிடையாது. இது வந்து எண்ணிக்கையில தனித்தனி சமுதாயத்தோட பேர்ல வந்து பாத்தீங்கன்னா வாழ்றாங்க, அதை வந்து சொல்லணும். அதுல தமிழ் சாதியோட வந்து பாத்தீங்கன்னா இங்கே நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, பழங்காலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தமிழ் சமுதாய மக்களை வந்து தெலுங்குல மாத்துறது மட்டும்தான் நம்ம சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயத்துல இருக்கிறோம். அதனால கம்யூனிட்டி நேம் தான் சொல்றோம், இவங்க மெஜாரிட்டின்னு சொல்லி வந்து எந்த இடத்துலயும் கிடையாது. எயிட் பர்சன்டேஜ் அதிகபட்சம் இருப்பாங்க. அதுக்கு சென்செக்ஸ் ரிப்போர்ட் எடுத்து கண்டிப்பா அதுக்கு ஒரு காணொலி போறேன் நான். இன்னும் கொஞ்சம் வந்து மற்ற மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வா இருக்கும். அடுத்து வந்து ப்ரோ தப்பா நினைக்காதீங்க, பாரிசாலன் அவங்க ஆயா கூட குலாளர் சமுதாயம் தான் சொன்னா நம்ப மாட்டீங்க. ஆனா பாரி உடையார் நாத்த உடையார் சொல்லுவார். ஆனால் அவங்க ஆயா ஹிஸ்டரி படித்தால் மட்டுமே தெரியும். அவங்க அப்பா தமிழ் டீச்சர், ஆனா அவர் திமுக. பாரி என்ற தினேஷ் உண்மையானவரை நீங்க தான் கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணும். தெரிந்தால் மட்டுமே நான் சொன்னதை நம்ப முடியும். நான் ஏங்க அவங்க ஆயாவை பத்தி போய் ஹிஸ்டரி, அவங்க ஆயா ஹிஸ்டரி நான் போய் ஏன் படிக்கணும்? ஏன் பாரி சுத்த தமிழரு, தமிழர்களுக்கு உண்டான விழிப்புணர்வை வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஏழு எட்டு வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க வலைதளத்துல வந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள் மத்தியிலையும் சிறை முதற்கொண்டு வந்து சென்று வந்துட்டாப்புல. அவங்க ஆயாவோட வரலாறு தெரியுமா? அவங்க ஆயாவே தெலுங்குற அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயமா இருக்குது? இது தவறா தெரியலையா ப்ரோ உங்களுக்கு? உங்க வாசலே சொல்றேன், ஏன் ப்ரோ இதெல்லாம் தப்பு ப்ரோ, இதெல்லாம் வெரி ராங் ப்ரோ.
அடுத்து, தமிழ் இன மக்களுக்கு நீங்கள் சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு நன்றி சகோ. தயவு செய்து தொடருங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிப்போம். முத்துக்குமார்ஜி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்கறப்பதான் வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் உற்சாகம் ஏற்படுது. புதுக்கோட்டை மாவட்டம் பெரம்பூர் வீரமாகாளி கோவிலின் அர்ச்சகர்கள் தமிழ் குடி வேளாண் சமுதாயம் குயவர்கள் தான். நீங்கள் கூறுவது உண்மைதான் சகோ. அது மட்டும் கிடையாதுங்க, புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு சதவீதத்துக்கு மேற்பட்ட, ஐம்பது சதவீதம் கிடையாது, அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட கோவில்ல, சிவன் கோயில்ல இருந்து நாட்டார் தெய்வம் கோயில்ல இருந்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து கோயிலுமே அதிகம் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குயவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து கோயில் பூசாரிகளா இருக்காங்க. காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அந்த புதுக்கோட்டை கண்ட்ரியை ரூல் பண்ணது நம்ம தமிழ் தொண்டைமான். அதனாலதான் வந்து அந்த இடத்துல ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராமணியம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்பாடுல இருந்தது. இல்லைன்னா அங்கேயே அதிகமா இருக்கு. நீங்க மத்த மாவட்டத்தை கம்பேர் பண்ணி பாருங்களேன், புதுக்கோட்டையில வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக வேளார், பூர்வீக குயவர் அப்படின்னு சொல்லி, பூர்வீக பண்டாரங்கள்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லயும் கோயிலை சுத்தி அவங்களோட குடியிருப்புலாம் இருக்கும். அவங்கதான் கோயிலை வந்து இன்னேறி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட குலதெய்வ கோயில்லையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து வேளார் தான் வந்து அவங்க கோயில் பூசாரியா இருக்காங்க. என் மனைவி எல்லாம் எங்க ஊர்ல மேக்சிமம் நைன்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த குயவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் பூசாரியா இருக்காங்க. ஆஹ் நீட்டா வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு உண்டான மரியாதை, அந்த பயபக்தி, அது எல்லாமே அவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். இது வந்து நான் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் தான், ஏன்னா டைரக்டா எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்ல. உங்களின் ஒவ்வொரு காணொலியும் அருமை சகோதரா, இன்னும் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றிங்க. பேர் வந்து பாத்தீங்கன்னா தர்மதுரை. தமிழ் பண்டாரம் பத்தி ஒரு வீடியோ போடுங்க சார் பிளீஸ். என்ன கிளாரிட்டி முக்கியம்? ஏன்னா கிளாரிட்டி முக்கியம். எங்களுக்கு குரல் கொடுக்க பெரிய பொசிஷன்ல யாரும் இல்லை சார் பிளீஸ். இந்து ஜங்கம். அதாவது இதுல என்ன பிரச்சனைனா, தமிழ் பண்டாரங்கள் வந்து ஜங்கம் சொல்லி வந்து கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. போய் பண்டாரம் கேட்டா ஜங்கம் சொல்லி கொடுக்குறாங்க. ஜங்கம்ன்றதே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு வேற மொழியை சார்ந்த ஒரு இனக்குழுவா தான் காட்டுது. நான் அந்த அந்த கம்யூனிட்டி வரப்ப வந்து கண்டிப்பா நான் வீடியோ போறேன். தமிழ் பண்டாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்றேன்ல, வேளார் ஆர் பண்டாரம், இந்த ரெண்டு பேர் தான் வந்து தமிழர்களுக்கு நீண்ட காலமாக வந்து இந்த கோவில் சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இறைப்பணியில வந்து இருக்காங்க. ரெண்டு பேரும் கண்டிப்பா நான் பண்டாரங்களை பத்தி நான் வீடியோ போறேன். நான் ஆம், எங்கள் குலதெய்வம் கோவிலில் கூட வேளார் தான் பூசை செய்வார்கள். வினோத்குமார். முத்தரையர் இந்த பதிவை கடந்து போகவும் நம்ம இலக்கு அடைய வேண்டிய வேண்டியது நிறைய உள்ளது. முத்தரையர், அம்பலகார், சேவைக்காரர், வலையர் இவர்களை புற புறக்கணிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் என்ன சொல்லியிருக்காப்புல, நம்ம இலக்கு அடைய வேண்டியது நிறைய உள்ளது. ஏன் இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குன்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்குறதுக்கா? அந்த விஷயங்கள் நிறைய நடக்குதுன்னு தெரியும். இருந்தாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு. இனி போக போக வந்து பாத்தீங்கன்னா வளையர் சமுதாயமும் இதை புரிந்து கொள்வார் என்று எல்லாருக்குமே தெரியும்.
அடுத்து தவறா பேசுறவங்க எல்லாம் நீங்க கமெண்ட்ல போட்டு ஸ்கிரீன் ஸ்கிரீன்ல போட்டு விடுங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், அவன் யார் என்று பார்ப்போம். மாரிமுத்து மாரி, நன்றி. உங்களுடைய மூலம் எங்கிருந்து வந்தது அதையும் சொல்லுங்கள். ரேநாட்டு சோழர்கள் யார் அதை பதிவிடுங்கள். அவர்கள் வம்சாவளி கொஞ்சம் சொல்லுங்களேன். காலமெல்லாம் கல்வெட்டு களமில்லா கல்வெட்டு பற்றி கொஞ்சம் பேசுங்களேன். முத்தரையர் சமுதாயம் நாலு மாவட்டத்தில் வாழும் சமுதாயம் அல்ல, இந்தியா முழுவதும் வாழ்ந்த சமுதாயம். நல்ல வேளை இந்தியாவோட நிப்பாட்டாப்புல. சோழர் வம்சம், தெலுங்கு எதிலிருந்து வந்தது, இவ்வளவுதாங்க. இவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய பொன்னுரங்கம். இவ்வளவுதான், இதுதான் விஷயம். எங்க ஆரம்பிச்ச கடைசி எங்க போய் நிக்கிறாங்க பாத்தீங்களா? தெலுங்கு எதுல இருந்து வந்தது சொல்லுங்க. நாங்க ஆரிஜின் தெலுங்கு தான், நாங்க அப்படிதான் இருப்போம். நாங்க தமிழர் போல தெலுங்குரா மாத்துவோம். சோழரையும் நாங்க தெலுங்கு தான் சொல்லுவோம். உங்களுடைய மூலம் எங்கிருந்து வந்தது சொல்லுங்க. மூலம் எல்லாருக்கும் ஒரே இடத்தாங்க வரும். எனக்கும் வந்தா மூலம் அந்த இடத்துல இருந்தா வரும். இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. இவங்களோட வன்மத்தை பாருங்க. மிங்க மிக்க நன்றி சகோ. தமிழனை கூமுட்டியாக்கும் ஆதிக்க பெருமொழியாளர்களை அம்பலப்படுத்துங்கள். நன்றி. தாமோ தாமோ. அப்புறம் திருடர்கள் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது ஆஹ் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நீங்க கோடீஸ்வரரா நீங்க அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காப்புல. இன்னொருத்தர் அவர் வந்து அவர் முத்திரையை பத்தி தவறா பேசல, முத்திரை சாதிக்குள்ள இருக்கிற தெலுங்குகள் பற்றி தான் பேசுகிறார். அவர் இட இடஒதுக்கீடு பெறுகின்றனர், அதை பற்றி பேசுகிறார். நியாயமா வந்து கமெண்ட் கொடுத்திருக்காப்புல. நான் இந்த மாதிரி திட்டுற வீடியோக்கெல்லாம் வந்து கமெண்ட்லாம் மேக்ஸிமம் நான் கமெண்ட் பண்ண மாட்டேன் நான். பரவாயில்ல, நமக்காண்டி ஒருத்தர் பேசியிருக்காப்புல. யார் மிரட்டினாலும் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம். நன்றிங்க. பேரு கோவிந்தராஜன். தம்பி, நீங்க ஓங்கோலில் இருந்து வந்த நாய் பிராமணா என்ற சின்னமேளம் சாதியை பற்றியும் சொல்லாம விட்டீங்க போலிருக்கு. பெருமாள் தேவன். ஆஹ் நான் ஏற்கனவே அவருக்கு கமெண்ட்ல ரிப்ளையும் கொடுத்துட்டேன் நான். அதாவது அவங்க வந்து எம்பிசி கேட்டகரியில வராங்க, கண்டிப்பா அவங்கள பத்தி நம்ம பேசுவோம். முத்தரையர் தெலுங்கர் தான், தமிழ்நாடு நாங்க தான் ஆளுறோம். அவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சிச்சுங்களா? அவங்களே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பார்ப்பாங்க, முழுக்க அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மறைக்க பார்ப்பாங்க. ஆனா மறைக்க முடியலன்னா கடைசியில ஆமா என்ன பண்ண முடியும்னு கேட்பாங்க. அதுதான் இந்த கமெண்டோட இதுவும். திருமூர்த்தி பேர். மிகச்சிறந்த வரலாற்று பதிவு. தொடர்ந்து தமிழ் மக்கள் வெளிப்படைய வெளிப்படை விழிப்படைய இந்த மாதிரி காணொலிகள் துணிவுடன் வெளியிடுங்கள். நல்லது. அவ்வளவுதான். இந்த மாதிரி சில கமெண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். இன்னும் நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் மக்கள் வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியதான் போட்டது. அடுத்து நம்ம இன்னைக்கு நேரடியாக காணொலிக்கே போயிருவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி வந்து ரெண்டே ரெண்டு காணொலி தான் பார்க்க போறோம். ஆஹ் மேக்ஸிமம் வந்து மூணு ட்ரை பண்றேன். நேரம் வந்து ஒரு இருபதுக்குள்ள முடிக்கலாம்னு பாக்குறேன் நான். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற காணொலி, அந்த காணொலியில வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க போற கம்யூனிட்டி எதுனா வந்து தொழுவ நாயக்கர் அப்படின்ற கம்யூனிட்டி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள்.
ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பூர்வீகம் விஜயநகர காலத்துல அங்க ஆந்திர பிரதேசல இருந்து இங்க குடியேற்றப்பட்டவங்க. இது இந்த தொழுவ நாயக்கர் வந்து என்ன பிரச்சனைனா, இந்த தொழுவ நாயக்கர்கள் வந்து துளுவ நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க வந்து துளுநாடை வந்து கிளைம் பண்றாங்க. நாங்களும் துளுவ வேளாளரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே இதுதான் அப்படின்னு சொல்லி துளுவ வேளாளரை வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து இவங்களோட சேர்க்கறதுக்கு உண்டானதை வந்து பாக்குறாங்க. அதுக்கு நிறைய வந்து கட்டுரை எல்லாம் வந்து ஆன்லைன்ல எழுதிட்டு இருக்காங்க. நாங்க வந்து தொழுவ நாயக்கர் கிடையாது, துளுவ நாயக்கர், துளுவ வேளாளர் எங்க கூட சேர்ந்தவங்க தான், நாங்க துளுநாட்டை சேர்ந்தவங்கன்றாங்க. ஆனா கிளியரா வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில விஜயநகர எம்பையர் காலத்துலதான் வந்து இவங்க உள்ளே வர்றாங்க. சோ தொழுவன்றத வந்து பாத்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்னா கால்நடை சம்பந்தப்பட்டது. கால்நடையில அழுத்தி அடைத்து வைக்கிற இடத்துக்கு பேர் தான் வந்து தொழுவம் சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு தென் தமிழகத்திலும் சரி மத்திய தமிழகத்திலும் சரி இந்த பேர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பார்த்தா காணப்படும். தொழுவத்துல வந்து மாட்டை கட்டி போடு அப்படின்னு சொல்லுவாங்க. தொழுவத்துல வந்து பாத்தீங்கன்னா அடைச்சாச்சன்னு கேட்பாங்க. சோ தொழுவம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தை விஜயநகர காலத்துல வந்து இந்த கால்நடைகளை பராமரிப்பதற்காக இருந்த அந்த இது ஆஹ் நாயக்க மன்னர்களுடைய அந்த பேரையும் வந்து பாத்தீங்கன்னா அடாப்ட் பண்ணிக்கிட்டு தொழுவ நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க அழைக்கப்படுறாங்க. இந்த தொழுவ நாயக்கர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு சின்ன சின்ன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இனக்குழுவா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா குரு பூஜை எல்லாம் எடுப்பாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு அவங்களாம் வந்து எடுப்பாங்க. பட் ஆனா வந்து நீங்க யாரு உங்களோட வேர் என்றுன்னு கேட்டா வந்து நாங்க துளுவ வேளாளர் அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டு போறாங்க ட்ராக்கை. துளுவ வேளாளர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து உக்கிரகுல சத்திரிய நாயக்கர் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கம்யூனிட்டி. ஆஹ் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, தோழர்கள் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸ்ல, நீங்க வன்னியர்ல வந்து நாயக்கர்னு சொல்றாங்களே, வன்னிய நாயக்கர்னு சொல்றாங்களே, அவங்களெல்லாம் வந்து தெலுங்கர்களா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் வரும். இந்த கம்யூனிட்டி வந்து நீங்க உற்று பார்த்தாலே தெரியும், இவங்களுடைய பழைய ரெக்கார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உக்கிர நாயக்கர் தான் இருக்காங்க. இவங்க வந்து சென்னை பகுதியில வந்து சென்னையிலையும் சரி திருவள்ளூர் பகுதியிலையும் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து உக்கிர நாயக்கர் இருந்தவங்க பிற்காலத்து என்ன பண்றாங்கன்னா தங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து சத்திரியரை வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கிறாங்க. சத்திரிய நாங்க வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறாங்க. சோ உக்கிர குல சத்திரிய நாயக்கர்னு சொல்லி வந்து இப்ப சர்டிபிகேட் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உக்கிர நாயக்கர்னு வாங்கியிருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உக்கிர குல சத்திரிய நாயக்கர் அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. இவங்களோட மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தெலுங்கு தான். பட் ஆனா வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க தொழுவ நாயக்கர் இருக்காங்க பாத்தீங்களா, தொழுவ நாயக்கரோட ஒரு உட்பிரிவா தான் இருந்திருக்காங்க. தொழுவ நாயக்கர் வந்து உட்பிரிவா இருந்து நாங்க உக்கிர குலத்தை சேர்ந்தவர்கள், உக்கிரம்னா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா அந்த மாதிரி இருக்கிற ஒரு அவங்க ஒரு புராண கதையை சொல்றாங்க, அந்த இதுல இருந்து நாங்க வந்தோம்னு சொல்றாங்க. பட் ஆனா இவங்களோட பேர் எதுனா வந்து தொழுவ நாயக்கர். தொழுவ நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா துளுவ நாய துளுவ நாயக்கர் துளுவ வேளாளர் கூட போறாங்க. உக்கிரகுல சத்திரிய உக்கிரகுல நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா உக்கிரகுல சத்திரிய நாயக்கர்னு போறாங்க. வன்னிய குல சத்திரியர்களோட வந்து பாத்தீங்கன்னா மெர்ஜ் ஆகிறதுக்கு நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாயக்கர் அப்படின்ற பேரை வந்து போட்டுக்குருவாங்க இவங்க. பட் ஆனா வந்து நீங்க யாருன்னு கேட்டா வன்னிய குல சத்திரியன்னு சொல்றாங்கன்னு சொல்லி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து வலைதளத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் எல்லாருமே வந்து தெலுங்கர்ன்றாங்க. ஆக்சுவலா வன்னியர்ன்றதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாதிகளோட கட்டமைப்பு, தேன்வன்னியன், தேன்பள்ளி, பள்ளி, படையாச்சி அப்படின்ட்டு நிறைய ஒரு ஆஹ் இனக்குழுக்களோட பேரை உருவாக்கி தான் வந்து வன்னியர்ன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஆஹ் சத்திரியர்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்த கவர்னர் மூலமாக ஆங்கில அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்டிபிகேட் வந்து வாங்கினாங்க. அது ஒரு ஒருங்கிணைப்பு அது. சோ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த உக்கிர குல நாயக்கர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா உக்கிர குல சத்திரிய நாயக்கர்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வன்னியர்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னொரு முக்கியமான கம்யூனிட்டி, நம்ம கமெண்ட்லயே வந்து நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க, எங்களை இந்த மாதிரி பண்றாங்க, நீங்க எங்களை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. உப்பிலியர் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி. உப்பிலியர்ன்ற கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா பியூர் தமிழ் ஆரிஜின். அவங்களுக்கு தமிழை தவிர வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவும் தெரியாது. அவங்கள பத்தின இலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இந்த உப்பு வணிகம் அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வணிகம் செய்த ஒரு வணிக குழுவை சேர்ந்தவங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த செட்டியாரோட லைனேஜ்ல தான் வருவாங்க. பட் ஆனா உப்பிலியர் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க இந்த கும்பகோணம் இந்த கோவில் சார்ந்த பணிகளும் சரி, இந்த வணிகத்திலும் சரி, ரெண்டாவது இப்ப என்ன பண்றாங்கன்னா கற்பூரம்லாம் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த அந்த வணிகத்திலயும் வந்து இவங்க இருக்காங்க. சோ அந்த கற்பூரம், இந்த உப்பு, இது இந்த கோவில் சார்ந்ததும் இந்த உப்பு வணிகத்திலையும் இருக்கிறவங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இவங்க என்ன பண்றாங்கன்னா உப்பிலியர் போய் சர்டிபிகேட் கேட்டா உப்பாரான்னு சொல்லி போட்டு கொடுக்குறாங்க. ஆக்சுவலா உப்பாரான்றது வந்து பாத்தீங்கன்னா உப்பாரா, சாகரா, இவங்க ரெண்டு பேரும் யாருன்னா வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அந்த அங்க வந்து உப்பு வணிகம் செய்கின்ற ஒரு இனக்குழு அவங்க. இவங்களோட பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கர்நாடகா. ஆனா இவங்க வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். பட் ஆனா இவங்களோட நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகால இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா உப்பாரான்னு சொல்லி சர்டிபிகேட் இங்க வாங்கிக்கிறாங்க. மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. பட் ஆனா தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்கன்னா இந்த அரசு அதிகாரிகள் பாருங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. அரசு அதிகாரிகள் வந்து குயவர்னு கேட்டா குலாளர்னு போட்டு கொடுக்கறது, உப்பிலியர்னு கேட்டா உப்பாரான்னு போட்டு கொடுக்கறது, ஆஹ் தொழுவ நாயக்கர்னு கேட்டா தொழுவ சத்திரிய நாயக்கர்னு போட்டு கொடுக்கறது. இது எந்த விதத்துல நியாயம்னு புரியல. தமிழ் சமுதாயத்துல இருக்கின்ற இவங்க அதே மாதிரி பண்டாரம் கேட்டா ஜ ஜகமான்னு சொல்லி போட்டு கொடுக்கறது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குடுகுடுப்பு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொழில இருக்கவங்க அவங்க அவங்க வந்து பியூர் தெலுங்கு கம்யூனிட்டின்னு எல்லாருக்குமே தெரியும். யோசித்து பாருங்களேன், உப்பிலியார் உப்பாரம் தான் கொடுப்பேன், குயவர் குலாளர் தான் கொடுப்பேன். இதை நம்ம எப்படி சொல்றது? நம்ம கேட்டா வந்து பாத்தீங்கன்னா பூவுக்கும் புய் புஷ்பத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஆக இந்த உப்பிலியர் சமுதாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுப்பதற்கும் உப்பிலியர் சமுதாயத்துக்கு வந்து பேசுவதற்கும் மேடையில சொல்றதுக்கும் அவங்க இதுல பெரிய தலைவர்கள் யாரும் கிடையாது. இதை வந்து தமிழ் தேசியவாதிகள் தான் கொண்டு போகணும். தமிழ் தேசியவாதிகளாகிய எனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எவ்வளவோ வந்து கட்சிக்கும் அவருடைய சீமானுடைய சில த விரும்பத்தகாத விஷயங்கள் தான் வந்து நான் எதிர்ப்பேனே தவிர அந்த கொள்கை தமிழ் தேசிய கொள்கை என்றைக்குமே வந்து அது வீழாதது. அதனாலதான் சீமான் இவ்வளவு கட்டுக்கதை விட்டு வந்து பார்த்தா அவர் எந்த இடத்தையும் வீழ்த்த முடியாத காரணம் அந்த கட்சி வந்து கொள்கையின் அடிப்படையில வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக தமிழ் தேசியவாதிகள் ஐயா மணியரசன், ஐயா இவரு பாரிசாலன் இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உப்பிலியர் சமுதாயத்தை பத்தி பேசுங்க. எப்படி முத்துராஜா பத்தி நீங்க பேசுங்களா பாரி, அதே மாதிரி வந்து எப்படி நீங்க குயவர்களுக்காண்டி வந்து பேசுறீங்களோ அதே மாதிரி இந்த உப்பிலியர்களை பத்தியும் பேசுங்க. ஏன்னா இல்ல இல்ல உப்பாராதான் வந்து உப்பிலியர்னு சொல்லிட்டு வந்து தமிழர்களுக்குள்ள வந்து தெலுங்கர் போர்வை வாழணும்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா எயிட்டீன் செஞ்சுரியிலே வந்து உப்பிலியப்பன் கோவில் வந்து கும்பகோணத்திலேயே சிவன் கோயில் சோழ காலத்துல கட்டப்பட்ட கோயில்லாம் இருக்கு. அதாவது முற்கால சோழர்கள் காலத்துல கிடையாது, பிற்கால சோழர்கள் விஜயாலய சோழன் அந்த டயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உப்பிலியப்பன் கோயில் இன்னைக்கு கும்பகோணத்துல இருக்கு. உப்பிலியப்பன்றது சுத்த தமிழ் பேராவே அப்பயே இருந்திருக்கு. ஆக உப்பாரா தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இடைச்சூர்ல வந்து இங்க வந்து வர்றாங்க. ரெண்டு பேருமே உப்பு வைக்கிறவங்க தானே, ரெண்டு பேருமே வந்து ஒரே சர்டிஃபிகேட் கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி சில முற்போக்குவாதிகள்ன்ற பேர்ல வந்து பேசுவாங்க. இங்க இன ஒழிப்பு செய்யறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்திக்குவாங்க. ஆனா அதே போல பார்த்தா இந்தியா ஃபுல்லா வாரியர் கம்யூனிட்டி இருக்கு. இந்தியாவில இருக்க எல்லாருக்குமே சத்திரியன் சர்டிஃபிகேட் கொடுத்துடலாமா? கொடுத்துட முடியுமா? இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா எல்லாருக்குமே கிசான் ஒரே சர்டிஃபிகேட் கொடுத்துடலாமா? இந்தியா ஃபுல்லா தான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யற சமுதாயம் இருக்கு. இந்தியா ஃபுல்லா இருக்க எல்லாருக்குமே வந்து ஷெட்டின்னு சொல்லி கொடுத்துருவோமா? இங்க மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டாச்சு. ஏன் மொழிவாரி மாநிலங்கள் பிரிச்சாங்க? நீங்க பேசுற மொழி வேற, அவங்க பேசுற மொழி வேற. அந்த மொழியின் அடிப்படையில் இனங்களை வந்து பிரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் வந்து மொழி ரீதியாக இனக்குழுவை வந்து பிரிச்சாங்க. பிரிச்சுதான் வந்து தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட்டு, தமிழை பேஸ் பண்ணி வச்ச ஒரு ஸ்டேட் வந்து பார்த்தா கிரியேட் ஆயிருச்சு. கன்னடிகா வந்து பார்த்தா கர்நாடகம் கிரியேட் ஆயிருச்சு. மலையாளம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளான்னு கிரியேட் ஆயிருச்சு. ஆஹ் ஆந்திரம்ன்றது வந்து தெலுங்குன்றது ஆந்திரம் கிரியேட் ஆயிருச்சு. அந்த தெலுங்குலயே வந்து பாத்தீங்கன்னா நாங்க வேற நீங்க வேறன்ற மாதிரி அவங்க தெலுங்கானா ஆந்திரான்னு சொல்லி அதுல ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க. இப்படி மொழிவாரி மாநிலங்க பிரிச்ச பின்பு இது என்ன குயவர் என்ன குலாளர் என்ன உப்பிலியர் என்ன உப்பாரா என்ன அப்படின்னு சொல்லி சத்திரியர் என்ன வன்னியோல சத்திரியர் என்ன எல்லாம் ஒண்ணுதான், நாயக்கர் எல்லாமே நாயக்கர் தான், எல்லாமே தெலுங்கர் தான், ஆமா தெலுங்கர் தான், ஆமா அதுதான், இட்லி எந்த ஊருக்கு தெரியுமா, தோசை எந்த ஊருக்கு தெரியுமா, நீ ஏன் அதை சாப்பிடுற இப்படின்ற மாதிரி சீப்பான கொஸ்டின் வந்து கேட்டு நம்மளுடைய நாகரிகத்தையும் நம்மளுடைய மொழியையும் சிதைப்பதற்காக இது போல வேலைகள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு அரசியல்வாதிகளும் துணை செல்கிறார்கள், அரசு அதிகாரிகளும் துணை செல்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி சர்டிபிகேட் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ, நான் உப்ப உப்பிலியர்னு கேட்டேங்க உப்பாரான்னு கொடுக்குறாங்க, நான் குலாளர்னு சொல்லி நான் கேட்டேங்க குய குயவர்னு கேட்கிறேன் குலாளர்னு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, தயவு செய்து இங்க தமிழ் சமுதாயத்துல வந்து ஒரு சமுதாய சங்கம் வச்சிருந்தாங்கன்னா, நான் நேற்றே நேற்றே சொல்லியிருக்கேன், ஒரு தேவர் சங்கமோ ஒரு நாடார் சங்கமோ ஒரு பறையர் சங்கமோ ஒரு ஒரு வேளாளர் சங்க சங்கமோ ஒரு கம்மாளர் ஆசாரி சமுதாயமோ எந்த சமுதாய சங்கம் வச்சாலும் அவங்கள்ட்ட உதவி கேளுங்க, அவங்கள வச்சு பேசுங்க, பக்கத்துல இருக்கிற பெரும்பான்மை சமுதாயத்தோட சேர்ந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லுங்க, கண்டிப்பா உதவி செய்வாங்க. இல்லையா நீங்க ஒரு ஆர்கனைஸ்டா ஆகுங்க, ஆர்கனைஸ் ஆகி இதை கேளுங்க, தடுத்து நிறுத்தினாதான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு ஐம்பது வருடம் கழித்து நீங்க உப்பாரன்னு சொல்லி சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களை தமிழர்களா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
நாளைக்கு நீங்க குலாளன் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தீங்கன்னா வந்து ஏன்னா தமிழ் தேசியம்ன்ற கொள்கை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் போக போக அது மேலோங்கி ஒலிக்கும். அது தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லி போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற அதிகாரம் தமிழர்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு இருக்கு. நீங்க இந்த டயத்திலே வந்து நீங்க விழிப்புணர்வு அடையவில்லை என்றால் பின்னாடி வந்து யோசித்து பாருங்க. நீங்க குலாளன் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தீங்கன்னா உங்களை எப்படி வந்து தமிழர்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? நீங்க உப்பாளன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து தமிழ் உப்பிலன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியும்? ஆக இங்க மொழிவாரி மாநிலங்கள் பிரித்த பின்பு மொழியின் அடிப்படையில தான் இங்க அனைத்து உரிமைகளும் அனைத்து இடஒதுக்கீடுகளும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட வேண்டும் சொல்லி ஒரு கொள்கை ரீதியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் அரசாங்கத்திட்ட வந்து இதுவரைக்கும் கடந்த ஐம்பது வருடங்கள் வந்து யார் யாரு வந்து ஆட்சி அது இது அரசு அதிகாரிகளா இருந்துக்காங்கன்னு சொல்லி லிஸ்ட் கேட்டோம்னா அது பெரிய திடுக்கிடும் தகவல் வரும். ஏன்னா ஒரு உண்மையான ஒரு ஒரு குயவரோ ஒரு உண்மையான ஒரு உப்பிலியரோ வந்து அரசு அதிகாரி இருக்கிறப்ப ஒருத்தவங்க குயவரும் கேட்டு வந்தா அது யாரை கொடுத்திருப்பாப்புல? அப்ப பிற மொழி பேசுறவங்க அந்த இடத்துல உட்காரனாலதான் நான் வந்து இந்த பிரச்சனை எல்லாம் வருது. ஆக இதுதான் விஷயம். நம்மளுடைய மொழியை வந்து மறந்து விட்டோம்னா நம்மளுடைய இனத்தையும் மறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். தயவு செய்து விழிப்புணர்வோடு இருப்போம். நன்றி, வணக்கம்.